கிமு 5ஆம் நூற்றாண்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மருதங்குடி கிராமம் அந்த இரவில் இயற்கைக்கு மாறாக அமைதியாக இருந்தது. தெருக்கள் முழுவதும் மெல்லிய புகை மூடுபனியாக பரவியிருந்தது. அந்த கிராமத்தில் மூன்று பெண்கள், லட்சுமி, மீனாட்சி மற்றும் பார்வதி, தனது எளிய குடிசையில் தினசரி பணிகளை முடித்துவிட்டு ஓய்வெடுக்க தயாராக இருந்தனர். பார்வதி தனது நீண்ட கூந்தலை பின்னிக் கொண்டு படுக்கைக்கு செல்ல தயாரானாள். லட்சுமியும் மீனாட்சியும் ஏற்கனவே கனவுகளின் உலகில் பயணித்துக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் திடீரென்று ஒரு குளிர்ச்சியான காற்று அறைக்குள் புகுந்து எரிந்து கொண்டிருந்த எண்ணெய் விளக்கை அணைத்தது. இருள் அவர்களை முழுதாக சூழ்ந்தது. பயத்தில் விழித்திருந்த சகோதரிகள் ஏதோ மறைந்திருக்கும் அச்சுறுத்தலை உணர்ந்தனர். மீனாட்சி மெதுவாக, பார்வதி, நீயும் அதை உணர்கிறாயா என்று கேட்டாள். பார்வதி பதிலளிக்கும் போதே குடிசையின் கதவு மெதுவாக தெரியாத சக்தியால் திறக்கப்படுவது போல் திறந்தது. மூன்று சகோதரிகளும் உறைந்து பயத்துடன் வாசலை நோக்கி பார்த்தனர். மூடுபனியில் மறைந்திருக்கும் ஒரு நிழல் உருவம் நுழையத் தொடங்கியது. அந்த உருவம் மந்தமான ஒளியில் வெளிப்பட்டவுடன் பயங்கரமான ஒற்றை பார்வை அவர்களை சுற்றியமைத்தது. அந்த உருவத்தின் கண்கள் தீப்பொறிகளைப் போல ஜொலித்தன. அதன் பார்வையில் ஆசையும் மிருகத்தனமான இச்சையும் கலந்திருப்பதை பார்வதி உணர்ந்தாள். அந்த இருள் வடிவம் ஒரு குளிர்ச்சியான பயமுறுத்தும் குரலில், அழகிய பார்வதி, நீ எனக்காக மட்டுமே என்றது. பின் அது அவளை நோக்கி நகர்ந்தது. பயத்தில் நடுங்கிய பார்வதி பின்னோக்கி நடந்தாள். ஆனால் அந்த உருவம் தன் கையை நீட்டியது. அதன் வெளிப்படையான நோக்கம் அவளை அச்சுறுத்தியது. லட்சுமியும் மீனாட்சியும் ஒருங்கே, தயவு செய்து அவளை விடுங்கள் என்று முழங்கினர். அந்த மிருகத்தனமான சிரிப்பு அறையில் எதிரொலித்தது. அசாதாரணமான இருண்ட காற்று சூழலை நிரப்பியது. திடீரென்று காட்டிலிருந்து ஒரு எரிநரி முழக்கத்தைப் போல் அதைவிட சக்தி வாய்ந்த ஓசை கேட்டது. அது ஒரு தெய்வீக சக்தியின் விளிம்பில் இருந்ததாக உணர்ந்தார்கள். அந்த உருவம் ஒரு கணத்தில் தயங்கியது. சுற்றியுள்ள சுவர்கள் திடீரென சுருங்க அவை நிழல்களால் சூழப்பட்டன. ஒரு மிருகத்தனமான ஒலி வெளிப்பட்டு அந்த உருவம் இரவின் இருளில் மறைந்தது. குறுகிய காலத்திற்குப் பிறகு மருதங்குடியின் அந்த ஊர் பிள்ளையார்பட்டி என அழைக்கப்பட்ட இடமாக மாறியது. சிற்பி பெருந்தச்சன் தனது தகுதியை உணர்ந்து அங்கேயே ஒரு கோயிலை கட்டத் தொடங்கினார். திருவீசர் என்று அழைக்கப்படும் புனித சிவலிங்கத்தை உருவாக்கினார். சில ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னர் தனது அரச சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக மருதங்குடி கிராமத்திற்கு விஜயம் செய்தார்.
அங்கு அவர் தனது மனைவியை இழந்த பிறகு தனது 3 மகள்களுடன் வசித்து வந்த சிற்பி பெருந்தச்சனை சந்தித்தார். மன்னர் பெருந்தச்சனிடம் எக்கட்டூரில் உள்ள சிறிய மலையை செதுக்கி மகாதேவருக்காக ஒரு குகை கோயில் அமைப்பதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டுமென கேட்டார். பின்னர் பல ஆண்டுகளாக பெருந்தச்சன் தனது 3 மகள்களிடம் இருந்து விலகி கோயில் கட்டுமான பணிகளில் முழுமையாக ஈடுபட்டார். இப்பொழுது வேலை முடிந்துவிட்டதால் அவர் மறுநாள் மருதங்குடிக்கு திரும்பி தனது மகள்களை சந்திக்க ஆர்வமாக இருந்தார். ஆனால் மறுநாள் காலை அவர் கோயிலை பார்வையிட சென்றபோது செதுக்கிய சிவலிங்கம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். கருவறைக்குள் அருகிலிருந்த 6 அடி உயரமான பாறையிலிருந்து புதிய சிவலிங்கம் ஒன்றை செதுக்க முயன்றார். ஆனால் எதிர்பார்த்தது போல் அது எளிதாக அமையவில்லை. மகள்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலும் அரசருக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயமும் காரணமாக அவர் ஒவ்வொரு இரவும் ஓய்வில்லாமல் உழைத்து சிவலிங்கத்தை செதுக்கினார். அடுத்த நாள் மருதங்குடிக்கு புறப்படும் முன் அடர்ந்த காடுகளை கடந்து செல்ல திட்டமிட்டார். இந்நிலையில் 3 சகோதரிகளும் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் முந்தைய இரவில் நடந்த திகிலூட்டும் சம்பவங்களை நினைத்து கலங்கியிருந்தனர். அன்று காலை அவர்கள் வழக்கம்போல் தங்கள் தினசரி வேலைகளை செய்து கொண்டிருந்த போது சகோதரிகள் இன்னொரு சிக்கலை எதிர்கொண்டனர். தனது ஆணவத்திற்கும் கொடுமைக்கும் பெயர் பெற்ற வரதப்பா குதிரையில் வந்தார். அவரது கண்கள் கொள்ளையடிக்கும் பார்வையுடன் பார்வதி மீது நிலைத்திருந்தன. வரதப்பாவின் வருகையால் சகோதரிகள் கவலையடைந்தனர். அவர் ஒரு நகைச்சுவையான புன்னகையுடன், பார்வதி, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். இந்த இடத்தில் ஏன் கஷ்டப்படுகிறாய்? என்னுடன் வா, நான் உன்னை ஒரு ராணியைப் போல வாழ வைப்பேன் என்றார். அவருடைய வார்த்தைகள் பார்வதிக்கு வெறுப்பை ஏற்படுத்தியது. அவள் கோபத்துடன் தலையை திருப்பிக் கொண்டாள். இதை காணும் வரதப்பா தனது குதிரையிலிருந்து இறங்கி உரிமை உணர்வுடன் அவளை நோக்கி தனக்கு சொந்தமானவள் போல நடந்து வந்தார். பார்வதியின் கண்களில் பயமும் எதிர்ப்பும் கலந்திருந்தன. உங்கள் செல்வத்திலும் செல்வாக்கிலும் எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. தயவு செய்து என்னை தனியாக விடுங்கள் என்று அவள் சில அடிகள் பின் சென்று விலக முயன்றாள். வரதப்பாவின் முகம் கடுமையானதாக மாறியது. பார்வதியின் நிராகரிப்பால் அவரது பெருமை ஆழமாக புண்பட்டது. உடனே அவர் பார்வதியின் கையை பிடித்து வலுக்கட்டாயமாக இழுத்தார். நீ என்னிடம் மறுக்க முடியாது. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நீ என் மனைவியாக வேண்டும். அதை யாராலும் மாற்ற முடியாது என்று அவர் மிரட்டினார். இந்த காட்சியைக் கண்ட லட்சுமியும் மீனாட்சியும் உடனே பார்வதியை வரதப்பாவின் பிடியிலிருந்து மீட்க விரைந்தனர். ஆனால் அவர் அவர்களை உதாசீனமாக விலக்கினார். சகோதரிகள் அவரது வலிமைக்கு ஒப்பாக இல்லை. ஒவ்வொரு நொடியும் நிலைமை மோசமாகிக் கொண்டே சென்றது.
தயவு செய்து அவளை விடுங்கள் என்று லட்சுமி கெஞ்சிய போது வராதப்பா பார்வதியின் கையை மேலும் இறுக்கி பிடித்துக் கொண்டு கொடூரமான ஒரு சிரிப்புடன் அவர்களை நோக்கி பார்த்தார். ஆனால் அவர் பார்வதியை இழுத்துச் செல்லத் தொடங்கியவுடன் எதிர்பாராத விதமாக ஒரு விசித்திரமான சம்பவம் நிகழ்ந்தது. திடீரென்று சுற்றியுள்ள காற்று கடுமையாக குளிர்ந்தது. சூரிய ஒளி மங்கியது மற்றும் அவர்கள் மீது பயங்கரமான நிழல் ஒரு பீதி விளைவித்தது. வராதப்பா ஒரு முறைக்கு தயங்கி குழப்பத்துடன் சுற்றி பார்த்தார். அவர் நிற்கும் நிலம் சற்றே அதிரத் தொடங்கியது. முந்தைய இரவில் கேட்ட அதே குறைந்த அச்சுறுத்தும் ஒலி காற்றை நிரப்பியது. சகோதரிகளைச் சுற்றியிருந்த நிழல்கள் உயிருடன் இருப்பதைப் போல் மெதுவாக அசைந்தன. வளிமண்டலத்தில் ஒரு புதுவிதமான மங்கலான உணர்வு உருவாகியது. வனமும் அவர்களின் காலடி கீழே இருந்த பூமியும் சகோதரிகளின் துயரத்துக்கு பதிலளிக்கிறது போல் தெரிந்தது. இது அவர்களுக்கு புரியாத, விளக்க முடியாத ஒரு மர்ம சக்தியின் எழுச்சி போன்றிருந்தது. இயற்கையே அவர்களை பாதுகாக்கவும் அந்த கொடுமைக்கு எதிராக எழவும் தயாராக இருந்தது. திடீரென்று அந்த மாறுபட்ட வலிமையான சக்தியால் மூழ்கிய வராதப்பா பார்வதியின் மீது வைத்திருந்த தனது பிடியை தளர்த்தினார். ஒரு விதமான பயம் அவரது கண்களில் தெரிந்தது. அவர் தடுமாறி பின்தங்கினார். ஏதோ கண்களுக்கு தெரியாத சக்தி அவரை தடுத்து மேலும் முன்னேறுவதை ஆட்டி படைத்தது. வராதப்பாவின் முகம் ஒருபோதும் காணாத பீதியால் நிரம்பியது. இந்த தருணத்தை பயனுள்ளதாக பயன்படுத்திய பார்வதியும் அவரது சகோதரிகளும் விரைவாக வீட்டிற்குள் ஓடி கதவை வலுவாக பூட்டினர். அதிர்ச்சியிலும் குழப்பத்திலும் மூழ்கிய வராதப்பா மேலும் ஒரு கணம் கூட அங்கே நிற்க முடியாது போல உடனே தனது குதிரையில் ஏறி அவசரமாக அந்த இடத்தை விட்டு புறப்பட்டான். பார்வதி கவலையுடன், நாம் இங்கு தொடர்ந்து இருக்க முடியாது. அந்த மனிதன் நம்மை விட்டு ஒதுங்கப் போவதில்லை என்று கூறினாள். பின்னர் தொடர்ந்தார். நம்மை ஏதோ ஒரு சக்தி பாதுகாக்கிறது போல் உணர்கிறேன். ஆனால் அது எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பதை அறிய முடியவில்லை. மீனாட்சி அச்சத்துடன் தலையசைத்தாள். நானும் அதையே நினைத்தேன் பார்வதி. நம்மை ஏதோ காப்பாற்றுகிறது. ஆனால் அது எவ்வளவு நேரம் தொடரும் என்பதில் நிச்சயமில்லை என்று கூறினாள். லட்சுமி தன்னம்பிக்கையுடன், நாம் இங்கு பாதுகாப்பாக இல்லை. அப்பா திரும்பி வரும் வரை காத்திருக்க முடியாது. பதிலாக அவரையே தேடி செல்ல வேண்டும் என்றாள். மூன்று சகோதரிகளும் உறுதியான முடிவுக்கு வந்தனர். தங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டுச் சென்றனர். அவர்கள் எச்சரிக்கையுடன் அடர்ந்த காட்டின் வழியாக பயணித்தனர். அடர்ந்த மரங்கள் மற்றும் இலைகளின் அடர்த்தியான அடுக்கு அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்தாலும் காட்டு விலங்குகள் மற்றும் அறிய முடியாத சக்திகள் அவர்களை சுற்றியிருந்தன. கிராமத்தில் தங்குவது என்பது அவ்வளவு பாதுகாப்பானதாக இருக்கவில்லை. அவர்களை யாரோ பின்தொடர்வது போன்ற ஒரு உணர்வு இடைவிடாமல் இருந்தது. அவர்கள் பயணித்த போது சுற்றுப்புறத்தை கவனித்துக் கொண்டே நெடுநேரமாக நடந்தனர்.
பயம் மற்றும் நம்பிக்கையின் கலவையுடன் அவர்களின் இதயங்கள் துடித்தன. எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது என்பதை அறியாமல் அவர்கள் தங்கள் தந்தையை அடைய வேண்டும் என்பதிலேயே கவனம் செலுத்தினர். காடு உயிருடன் இருக்கிறது போல் உணர்ந்தது. அதன் அமைதியை மட்டும் இலைகள் அசைவதும் எங்கோ தொலைவில் ஒலிக்கும் உயிரினங்களின் சத்தங்களும் மட்டும் உடைத்தன. அவர்கள் முன்னேறும்போது பின்னால் பதுங்கியிருந்த ஆபத்து அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் கவனமாக இலைகளை விலக்கி நகரும்போது தங்கள் காலடிச் சுவடுகளின் சத்தத்தை மட்டுமல்ல, வேறொருவரின் அடிச்சுவடுகளையும் கேட்டார்கள். அவர்கள் அறியாமல் யாரோ அவர்களை பின்தொடர்ந்து கொண்டிருந்தார். கூடுதல் அடிச்சுவடுகளின் ஒலியை உணர்ந்தவுடன் அச்ச உணர்வு ஏற்பட்டது. அவர்கள் தங்கள் வேகத்தை அதிகரித்தனர். ஆனால் பின்னால் இருந்த அந்த அடிச்சுவடுகளும் அதேபோல் வேகமாகின. அவர்கள் பயத்தால் ஓடத் தொடங்கினர். அழுத்தமான அந்த பயணத்தின் போது ஒரு கட்டத்தில் பார்வதி தடுமாறி தரையில் விழுந்தாள். வரதப்பா பார்வதி விழுந்த அந்த நொடியில் அவளுடைய காலை பிடித்து இழுத்து, நீங்கள் என்னிடமிருந்து தப்பிக்க முடியும் என்று நினைத்தீர்களா? நீங்கள் எங்கு சென்றாலும் நான் உங்களை விடமாட்டேன் என்று வெறித்தனமாக கூறினான். அவளை பிடித்தபடியே, நீ என்னுடையவள் என்று உறுதியாக உரத்துக்கொண்டே அவளை நிலத்தில் இழுத்துச் சென்றான். லட்சுமியும் மீனாட்சியும் அதிர்ச்சியுடன் பார்வதியை விடுமாறு கெஞ்சினார்கள். ஆனால் அவர்களின் வேண்டுதல்களை பொருட்படுத்தாமல் வரதப்பா தனது பிடியை உறுதியாக வைத்துக் கொண்டு அடர்ந்த காட்டின் வழியாக அவளை இரக்கமின்றி இழுத்துச் சென்றான். சகோதரிகள் ஏதும் செய்ய முடியாதவர்களாக அச்சத்தோடு அவரை பார்த்து கொண்டே நின்றனர். தங்கள் சகோதரிக்கு உதவக்கூடிய எவராவது வந்தால் நல்லது என்று அவர்கள் நடுக்கத்தோடு கூச்சலிட்டார்கள். அதே அச்சமூட்டும் ஒலி காற்றில் எதிரொலித்தது. சுற்றுச்சூழல் குளிர்ச்சியுடன் காணப்பட்டது. இந்த எதிர்பாராத மாற்றத்தால் வரதப்பா கண் சிமிட்டும் நேரத்தில் பார்வதி அவருடைய பார்வையில் இருந்து மறைந்துவிட்டாள். அவர் மலைத்துப் போனார். சுற்றி பார்வை ஓட்டிய போது அவளை காண முடியவில்லை. எங்கே போனாள், என்ன நடக்கிறது என்று அவன் திகைத்தான். பார்வதி அவருக்கு தெரியாமல் மறைந்திருந்தாலும் அவளால் அவரின் குழப்பத்தையும் தேடுதலையும் தெளிவாக காண முடிந்தது. அதனிடையே திடீரென கடந்த இரவில் குடிசையில் ஏற்பட்ட அதே நடுக்கமும் ஒரு வேதனை தரும் துர்நாற்றமும் சூழ்ந்து வந்தது. அவளுடைய பயத்தை மேலும் அதிகரித்தது. வரதப்பா பதற்றத்துடன் நிற்பதை பார்த்து பார்வதி குழப்பத்தில் மூழ்கினாள். காடு முன்பிருந்த போல் இல்லை. அது இன்னும் இருண்டதும் அச்சமூட்டுவதாகவும் மாறியது. மரங்கள் உயரமாகவும் அவற்றின் கிளைகள் எலும்பு விரல்கள் போல் விரிவடைந்தும் இருந்தன. அவனை பிடிக்கத் தயாராக இருந்தது. அதன் நடுவே வரதப்பாவின் கால்களுக்கு அடியில் தரை வெடித்து ஒரு வெப்பமுள்ள நெருப்பு குழி வெளிப்பட்டது. அவன் கண்களில் சுற்றியுள்ள உலகம் நரகத்தின் பிம்பமாக மாறியது.
காடு அவனது ஆன்மாவின் இருளை பிரதிபலிக்கும் ஒரு இடமாக உருவெடுத்தது. அத்துடன் தீப்பிழம்பின் ஆழத்திலிருந்து ஒரு திகிலூட்டும் உருவம் வெளிப்பட்டது. அதன் முகம் விசித்திரமாகவும் கண்கள் எரிவிளக்குகளாகவும் பிரகாசித்தன. அரக்கன் இடிமுழக்கமுள்ள குரலில், என்னை தொட உனக்கு எவ்வளவு தைரியம் என்று கத்தினான். வரதப்பாவின் கண்கள் அச்சத்தால் விரிந்தன. அந்த உருவத்தின் கோபம் சுட்டெரிக்கும் தீயாக அவரை சுற்றிக் கொண்டது. அவன் ஓட முயன்றான். ஆனால் பயத்தால் அவனது கால்கள் நிலைக்கப் பற்றிக் கொண்டது. அரக்கன் தனது நகங்களை நீட்டி தாக்கத் தயாரான போது சகோதரிகள் பிரமிப்புடன் பார்த்துக் கொண்டிருந்தனர். அவர்களின் பார்வையில் வரதப்பா ஒருவரோடு போராடுவது போல் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு அது யார் என்பதை காண முடியவில்லை. அச்சத்தால் சிதைந்திருந்த வரதப்பாவின் முகம் காண முடியாத ஒரு சக்தியுடன் போராடி வந்தது போல் தெரிந்தது. திடீரென்று எந்தவித எச்சரிக்கையும் இல்லாமல் அவரது உடல் கடுமையாக நடுக்கம் அடைந்து தரையிலிருந்து உயர்த்தப்பட்டது. நேரமே இல்லாமல் அவரது உயிரற்ற உடல் அருகிலுள்ள மரத்தில் தொங்கியது. அந்த காட்சியை பார்த்த சகோதரிகள் திகைப்போடு உறைந்தனர். அவருடைய உடல் காற்றில் மெதுவாக அசைந்து கொண்டிருந்தது. அதை பார்த்து லக்ஷ்மி நடுக்கத்தோடு, இப்போது என்ன நடக்கிறது? இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று திகைத்து கேட்டாள். அதே நேரத்தில் சகோதரிகள் அரக்கனின் கேலி சிரிப்பை கேட்டனர். உடனே பார்வதி, நாம் இப்போதே இங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று அவசரமாக கூற மூவரும் அங்கிருந்து வேகமாக ஓடினர். அதே நேரத்தில் வானத்திலிருந்து ஒரு தெய்வீக குரல் அரக்கனான வீரசுரனுக்கு கேட்டது. வீரசுரரே, என்ன செய்கிறீர்கள்? உங்கள் செயல்களின் நோக்கம் என்ன என்று கேட்ட அந்த குரல், அந்த மூன்று பெண்களையும் அவர்களை பாதுகாக்க வரவிருக்கும் சிற்பி பெருந்தச்சனையும் கொல்லுங்கள். உங்கள் பணியை முடித்து விரைவாக அரக்க சாம்ராஜ்யத்திற்கு திரும்புங்கள் என்று கட்டளையிட்டது. பின்னர் அந்த குரல் மறைந்துவிட்டது. வீரசுரன் தனது பயணத்திற்கும் தனது பணிக்கும் விளக்கம் தேடினான். தேவலோகத்தை பாதுகாக்க விநாயகர் யமனின் மகனான அனலசுரனை விழுங்கிய நிகழ்வு அரக்க சாம்ராஜ்யத்தில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அனலசுரனின் இழப்பை தாங்க முடியாத பேய்கள் விநாயகரை பழிவாங்குவதற்கான சரியான தருணத்திற்காக காத்துக் கொண்டிருந்தன. தனது மகனின் பாதி சக்தியை விழுங்கியதற்காக யமதர்மனால் சபிக்கப்பட்ட விநாயகர் தனது இழந்த வலிமையை மீண்டும் பெறுவதற்காக இரண்டு கைகளால் தவமிருப்பதாக தீர்மானித்தார். அவரது தவத்தை நிறைவேற்றவும் சிவபெருமானின் அருளை பெறவும் இந்தியாவின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ஏக்கத்தூரில் இன்று பிள்ளையார்பட்டி என அழைக்கப்படும் இடத்தில் உள்ள மலைகளுக்குள் ஒரு குகையில் ஒளிந்து கொண்டார் விநாயகர்.
விநாயகர் தனது தவத்தை முடித்ததும் பாண்டிய மன்னரின் கனவில் தோன்றி ஏக்கத்தூர் மலைகளில் ஒரு கோயிலை கட்டி அங்கு ஒரு சிவலிங்கத்தை நிறுவி வழிபாடு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மன்னர் விநாயகரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சிற்பி பெருந்தச்சன் தனது மகள்களிடமிருந்து பிரிந்து ஏக்கத்தூரில் குடியேறி மலைகளுக்குள் கோயிலை கட்டத் தொடங்கினார். விநாயகர் தனது தவத்தை முடித்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்வதன் மூலம் தனது இழந்த சக்தியை மீண்டும் பெறுவார் என்பதை அறிந்த பேய்கள் இதனால் அச்சமடைந்தன. கோயில் கட்டுமானம் முடிவடையாமல் தடுப்பதற்காக சிற்பி பெருந்தச்சனை கொல்ல முடிவு செய்தன. நடவடிக்கை மேற்கொள்வதற்கு முன்பு பெருந்தச்சனின் மகள்களை பிடிக்க வீரசுரனை அனுப்பினர். வந்தவுடன் பார்வதியின் அழகைக் கண்டு மயங்கிய வீரசுரன் தனது கடமையை மறந்து அவளை கைப்பற்றுவதற்கான முயற்சியில் கவனம் செலுத்தினார். ஆனால் தனது தவறை உணர்ந்தவுடன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி தனது பணியை நிறைவேற்றவும் பேய்களுக்கு கடமையை நினைவூட்டவும் அவன் மூவரையும் பிடிக்க துணிந்தான். அப்போது காட்டில் தடுமாறிய சகோதரிகள் திசை தடுமாறி தங்களைச் சுற்றிய சூழ்நிலை பற்றிய விளக்கமற்ற நிலையில் இருந்தனர். இரவு நேரம் வந்ததும் பசி மற்றும் தாகத்தால் சோர்ந்தவர்கள் ஒரு பெரிய மரத்தின் கீழ் உட்கார்ந்து ஓய்வெடுத்தனர். அந்த நேரத்தில் பார்வதி கனவில் 5 வயதில் இருக்கும்போது தந்தையிடம் ஒரு சிலை பற்றி கேட்ட நினைவுகளை கண்டாள். அருகிலுள்ள விநாயகர் சிலையை சுட்டிக்காட்டி, அப்பா, இந்த தெய்வத்திற்கு ஏன் யானை முகம் இருக்கிறது என்று கேட்டாள். பெருந்தச்சன் மகளுக்கு பதிலளிக்கையில் விநாயகர் எப்படி யானை முகத்துடன் பரிணமித்தார் என்பதை விளக்கினார். ஒருமுறை சிவபெருமான் இல்லாத நேரத்தில் பார்வதி தேவி குளிக்கச் சென்றார். அவளை பாதுகாக்க யாரும் இல்லாததால் சந்தனத்தால் ஒரு உருவத்தை உருவாக்கி தனது சக்தியால் உயிர்ப்பித்தார். அந்த உருவம் அவளது மகனாகவே ஆனான். பார்வதி அவனை யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டுவிட்டு குளிக்கச் சென்றார். அப்போது எதிர்பாராத விதமாக வந்த சிவபெருமான் விநாயகர் அவரை உள்ளே விட மறுத்ததால் கோபமடைந்து அவனது தலையை துண்டித்து விட்டார். பார்வதி வெளியே வந்தபோது மகனின் தலையற்ற உடலைக் கண்டு அதிர்ச்சியடைந்து கோபத்துடனும் துயரத்துடனும் வெகுண்டெழுந்தாள். தனது குழந்தையை இழந்த பார்வதி பேரதிர்ச்சியுடன் தன் திருவுருவம் மாற்றி 3 உலகங்களையும் அழிக்கத் தொடங்கினார். அவரது பயங்கர வடிவத்தைக் கண்ட கடவுள்கள் சிவபெருமானிடம் சென்று உதவி கேட்டனர். பார்வதியை சமாதானப்படுத்த சிவன் தனது தெய்வீக உதவியாளர்களை வடக்கு நோக்கி அனுப்பி அவர்கள் சந்திக்கும் முதல் உயிரினத்தின் தலையை கொண்டு வருமாறு உத்தரவிட்டார். அவர்களின் தேடலில் முதலாவதாக எதிர்கொண்ட உயிரினம் யானையாக இருந்ததால் அவர்கள் அதன் தலையை எடுத்துக்கொண்டு திரும்பினர். தெய்வீக உதவியாளர்கள் யானையின் தலையை துண்டித்து மீண்டும் சிவபெருமானிடம் கொண்டு வந்தனர். அவர் யானையின் தலையை விநாயகரின் உடலில் இணைத்து உயிர் வழங்கினார். இதைக் கண்ட பார்வதி தேவி அமைதியடைந்து மகிழ்ச்சியுடன் விநாயகரை அணைத்தாள்.
நாரத புராணத்தின்படி சிவன் தனது மகனுக்கு கணேஷ் என பெயரிட்டு தேவர்களின் தலைவர் என அறிவித்தார். இதுவே விநாயகரின் தோற்றப் புராணக் கதை. இந்த நிகழ்வு தமிழின் ஆவணி மாதத்தில் பௌர்ணமி நிலவின் 4வது நாளில் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இன்று இது விநாயக சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. இதை பெருந்தச்சன் தனது இளம் மகள் பார்வதியிடம் விவரித்தார். அப்பா, எனக்கு விநாயகர் மிகவும் பிடிக்கும். நான் எதை வேண்டினாலும் அவர் தருவாரா என்று கேட்டாள். பெருந்தச்சன் புன்னகையுடன், நிச்சயமாக அன்பே, எந்த செயலும் தொடங்கும் முன் விநாயகரை வணங்கினால் அது வெற்றியடையும் என்றார். மேலும், ஆபத்து காலத்தில் நீ விநாயகரை பற்றி சிந்தித்து ஒரு சிட்டிகை மண்ணை பிடித்து ஓம் விக்னேஸ்வராய நம என 21 முறை ஜபித்தால் அது உன்னை பாதுகாக்கும் என்று கூறினார். இதை கேட்டபோது பார்வதி கனவிலிருந்து எழுந்து விழித்தாள். அவளது இதயம் துடித்தது. ஏதோ ஒரு பயம் அவளுக்குள் ஊடுருவியது. கண்கள் பெரிதாகி பீதி மிகுந்த அவள் சுற்றுச்சூழலை வெறித்துக் கண்டாள். எலும்புகளுக்குள் நடுக்கம் பரவியது. அவளால் அரக்கனைக் காண முடியவில்லை. ஆனால் அவன் அருகிலேயே இருப்பதை உணர்ந்தாள். பயத்தின் தாக்கத்தில் அவள் மெதுவாக நகரத் தொடங்கினாள். தனது சகோதரிகளை எழுப்ப முயன்றாள். ஆனால் அவளது உடல் பலவீனமடைந்தது. திடீரென்று அடர்ந்த காட்டு மரங்களிலிருந்து வினோதமான சத்தம் எதிரொலித்தது. அதன் ஒலியால் பார்வதியின் முதுகெலும்பு சிலிர்த்தது. அவன் இங்கேயே இருக்கிறான், அவன் நம்மை நோக்கி வருகிறான் என்று அவள் உள்ளுக்குள் பரிதவித்தாள். அவள் உடனே சகோதரிகளை எழுப்ப முயன்றாள். லட்சுமி, மீனாட்சி, எழுங்கள், நாம் ஓட வேண்டும் என்றாள். இருவரும் பயத்தில் விழித்தனர். அந்த அரக்கனின் கனமான முழக்கங்கள் அருகிலிருந்து கேட்டன. அவன் நெருங்கும்போது துர்நாற்றம் சூழ்ந்தது. காற்று குளிர்ச்சியாக மாறியது. மரங்களின் இருண்ட நிழலிலிருந்து அரக்கனின் உருவம் வெளிப்பட்டது. பயங்கரமான கண்கள் நெருப்பாய் எரிந்தன. அரக்கன் அருகில் வந்தபோது பெண்கள் பயத்தில் அலறினர். அவனது உருவம் அவர்கள் மீது உயர்ந்து ஒரு இருண்ட நிழலை உருவாக்கியது. பார்வதி தனது சகோதரிகளை அழைத்துச் செல்ல முயன்றாள். ஆனால் அவர்கள் நடுங்கியபடி நிலை குலைந்தனர். அவர்களின் கால்கள் அசைய முடியாமல் உறைந்துவிட்டது. அரக்கனின் கொடிய துர்நாற்றம் அவர்களின் இதயங்களை நடுக்கத்தால் நிரப்பியது. அருகே நெருங்கியவுடன் அவன் தனது கூர்மையான நகங்களை பயமுறுத்தும் விதத்தில் நீட்டினான். அவன் கர்ஜித்தவாறு, பார்வதி, நீ என்னிடமிருந்து தப்பிக்க முடியாது. நீ எந்த வழியிலும் நான் விரும்பியதை தாண்டி செல்ல முடியாது என்றான். பெண்கள் தப்பித்தோட முயன்றனர். ஆனால் அவர்களின் உடல்கள் பலவீனமடைந்து போனதால் ஓட முடியவில்லை. அரக்கன் தனது ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் மீது வீசி கொடிய துல்லியத்துடன் இலக்கு வைத்தான். அவர்கள் தரையில் விழுந்தபோது அரக்கனின் பயங்கரமான உருவம் மறைந்துவிட்டதை அவர்கள் உணர்ந்தனர். ஆனால் திடீரென்று அரக்கனின் கர்ஜனை மீண்டும் கேட்டபோது பார்வதி தரையில் விழுந்து சூழப்பட்டு விட்டாள். அரக்கன் தன் மீது வேகமாக நெருங்கும்போது பார்வதி கண்களில் கண்ணீர் திரண்டவாறு கெஞ்சினாள்.
தயவு செய்து எங்களை விட்டுவிடுங்கள், எங்களுக்காக இரக்கம் காட்டுங்கள் என்று அவள் வேண்டினாள். அவன் கொடூரமான புன்னகையுடன் சகோதரிகளை தூக்கி அருகிலிருந்த மரத்திற்கே வீசியபோது பார்வதி நடுங்கினாள். ஆனால் அப்போதே அவள் தன் தந்தையின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்தாள். விநாயகரின் அருள் நினைவில் வந்தவுடன் பார்வதி தன்னம்பிக்கையுடன் அரக்கனை நேராக பார்த்தாள். சரி, நான் உன்னுடைய கட்டளையை ஏற்கிறேன். ஆனால் நீ எனக்கு ஒரு உறுதி அளிக்க வேண்டும் என்றாள். அரக்கன் குழப்பத்துடன் என்ன வேண்டும் என்று கேட்டான். பார்வதி மெதுவாக ஒரு சிரிப்புடன், நீ 21 வரை எண்ணு என்று சொன்னாள். அரக்கன் அதிர்ச்சியடைந்தபடியே 1, 2 என்று எண்ணத் தொடங்கினான். அந்த நேரத்தில் பார்வதி அமைதியாக அமர்ந்திருந்த இடத்திலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்தாள். அதை முன்வைத்து ஓம் விக்னேஸ்வராய நமம் என்று 21 முறை உரைத்தாள். திடீரென்று நிலம் அதிர்ந்தது. சுற்றியுள்ள தரை நடுக்கம் கொண்டது. அரக்கன் அதிர்ச்சியில் உறைந்து நின்று அந்த அதிர்வை உணர்ந்து திகைத்தான். பயத்தில் அவனது உடல் நடுங்கியது. சகோதரிகள் பயத்துடனும் குழப்பத்துடனும் அந்த மாற்றத்தை வியப்புடன் கவனித்தனர். சுற்றியுள்ள சூழல் புதுமையான அமைதியால் நிரம்பியது. காட்டின் ஆழத்திலிருந்து யானையின் எக்காளம் போன்ற தெய்வீக ஒலி எதிரொலித்தது. அவர்கள் நின்ற இடம் திடீரென நடுங்கியது. முந்தைய துர்நாற்றம் விரிவாக கரைந்துவிட்டது. அதன் மாற்றாக சந்தனத்தின் நறுமணம் காடு முழுவதும் பரவியது. ஒரு சக்தி வாய்ந்த இருப்பு அருகில் வந்ததும் காட்டின் இருள் நீங்கியது. நிழல்களிலிருந்து ஒரு தெய்வீக யானையின் உருவம் வெளிப்பட்டது. அது பிரகாசத்துடன் ஒளிர்ந்தது. சந்திரனின் ஒளியில் மென்மையாக ஜொலித்தது. யானையின் கண்கள் ஞானத்தாலும் வலிமையாலும் நிரம்பியிருந்தன. லட்சுமி, மீனாட்சி ஆகிய இருவரும் கண்களில் கண்ணீருடன் ஆழமான பக்தியில் வணங்கி மரியாதையுடன் கைகூப்பினர். யானை முன்னேறிய போது அதன் தெய்வீக இருப்பை உணர்ந்த அரக்கன் அதிர்ச்சியுடன் முறையிட்டான். என்னை தடுத்தது இந்த மிருகமா? அவன் யானையை தாக்க முனைந்தான். ஆனால் திடீரென பயத்தில் ஓடிவிட்டான். அந்த நிமிஷத்தில் யானையின் தலை உயர்ந்தது. அதன் முன் கால்கள் மேலும் உயர்ந்தன. அதன் உருவம் மாறி 5 கரங்களைக் கொண்ட மிகப்பெரிய தோற்றமாக வெளிப்பட்டது. ஒவ்வொரு கரத்திலும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் பிரகாசித்தது. அந்த உருவம் மகா பகவான் விநாயகர். அரக்கன் நடுங்கிக் கொண்டே அவனை நோக்கி ஓடியபோது விநாயகர் தனது தந்தத்தை கொண்டு அவனை உறுதியாக தாக்கினார். அரக்கன் நிலைகுலைந்து கீழே விழுந்தான். அதன்பின் விநாயகர் தனது காலால் அவனை அடித்து நொறுக்கினார். 3 சகோதரிகளும் அதனை பார்த்து பக்தியில் கண்கள் கலங்கி விநாயகரின் காலடியில் சரணடைந்தனர். பெண்கள் மேலே பார்த்தபோது தெய்வீக யானை அவர்களை ஆசீர்வதித்தது. பின்னர் அது மீண்டும் காட்டிற்குள் மங்கியது. சிற்பி பெருந்தச்சன் காட்டில் தனது மகள்களைக் காண ஆர்வத்துடன் புறப்பட்டு வந்தார். அவர்களை பாதுகாப்பாக எந்த காயமுமின்றி கண்டதும் அவர் அதிர்ச்சி மற்றும் மகிழ்ச்சியில் மிகுந்தார்.
என்ன நடந்தது என்பதை கேட்ட பிறகு அவர் நேற்றிரவு செதுக்கிய புதிய சிவலிங்கத்தை குறித்து விளக்கினார். அது 6 அடி உயரமுடைய பாறையிலிருந்து உருவாக்கப்பட்டு அதில் விநாயகர் ஒரு தனித்துவமான வடிவத்தில் சிறப்பிக்கப்பட்டிருந்தார். அந்த உருவம் பத்மாசனா தோரணையில் அமர்ந்திருக்கும் ஒரு தெய்வீக யானை வடிவம். வலது கையில் சிவலிங்கம், இடது கையில் மோடகம், இனிப்பு இருந்தன. இந்த சிறப்பு உருவம் KarpagaVinayagar என்று அழைக்கப்பட்டது. தெய்வீக சக்தியின் நேரடி பிரதிநிதியாக போற்றப்பட்டது. ஆர்த்த பத்மாசனா என அழைக்கப்படும் இந்த அரிய மற்றும் ஆழமான தோரணையில் விநாயகர் தனது கம்பீரத்தையும் இணையற்ற தெய்வீக வடிவத்தையும் வெளிப்படுத்தினார். மீனாட்சி தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியபடி, தந்தையே, அவர் தனது சிலை வடிவத்தை உங்களுக்கு காட்டியபோது நமக்கு தனது விஸ்வரூப பிரபஞ்ச வடிவத்தையும் வெளிப்படுத்தினார் என்று கூறினாள். அனைவரும் பக்தியுடனும் பெருமையுடனும் மகிழ்ச்சி நிறைந்த மனதுடன் மருதங்குடி நோக்கி பயணமானார்கள். பிள்ளையார்பட்டி திருப்பத்தூர் மற்றும் குன்றக்குடிக்கு இடையில் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள முக்கிய திருத்தலமாகும். இங்கு ஸ்ரீ KarpagaVinayagar கோயிலும் அதனுடன் இணைந்த தெய்வீக சிற்பமும் ஸ்ரீ திருவீசர் என்ற சிவலிங்கமும் வடிவமைக்கப்பட்டுள்ளன என கோயிலின் தலபுராணம் கூறுகிறது. பிள்ளையார்பட்டியில் உள்ள KarpagaVinayagar சிற்பம் 2 கரங்களை மட்டுமே கொண்டுள்ளது. இது 20ஆம் நூற்றாண்டு வரை பயன்பாட்டில் இருந்த tamil எழுத்துக்களில் செதுக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளையார்பட்டியில் உள்ள KarpagaVinayagar உலகின் முதல் பிள்ளையார் வடிவமாக அறியப்படுகிறார். மேலும் வலம்புரி விநாயகர் வடக்கு நோக்கி இருக்கும் தனிப்பட்ட சிறப்புடன் விளங்குகிறார். உலகில் உள்ள கற்பக மரத்திற்கு செழிப்பையும் ஆனந்தத்தையும் வழங்கக்கூடிய ஒரே தெய்வம் இவர்தான். இக்கோயிலில் மிக முக்கியமாக கொண்டாடப்படும் விழா VinayagarChathurthi திருவிழா ஆகும். இந்த விழா 9 நாட்களுக்கு முன்பே தொடங்கி 10 நாட்கள் முழுவதும் விமர்சையாக நடைபெறும். இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு பிள்ளையார்பட்டி ஸ்ரீ KarpagaVinayagar பகவானின் அருள் கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன்.